வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெற்றிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ வெற்றிலை வந்து பார்த்தீங்கன்னா லேசான கார சுவையை வந்து கொண்டிருந்தாலும் இதில் ஆக்சிஜனேற்றிகள், பாலிஃபினால்கள் மற்றும் அத்தியாவசியமான எண்ணெய்கள், அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை நமக்கு வந்து கொடுத்து பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை நமக்கு வந்து கொடுக்குங்க. இப்போ வெற்றிலையை நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். இப்போ வயதானவர்கள்லாம் நம்ம வந்து அந்த உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை எடுத்துக்கொள்வதன் மூலமாக தான் நீண்ட நாட்கள் அவங்க வந்து ஆயுள் அதிகரித்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க அவங்க வந்து. ஸோ நாமளும் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. வெற்றிலை நிறைந்திருக்கக்கூடிய நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உணவிற்கு பிறகு நீங்கள் வெற்றிலை எடுத்துக்கொள்ளும் போது சுவாச புத்துணர்ச்சி நீங்கள் வந்து பெறுவீங்க. வெற்றிலையை உணவுக்கு பிறகு நீங்கள் சாப்பிடுவது சுவாசத்தில் புத்துணர்ச்சி உங்களுக்கு அளிக்கும். மேலும் வாய் துர்நாற்றத்தை தடுக்கிறதுக்குமே அந்த வெற்றிலை வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இதனுடைய அந்த அதாவது வெற்றிலையினுடைய அந்த சக்தி வாய்ந்த பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் வெற்றிலையை மெல்லும் போதே அந்த வாயில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அதை வந்து அழிச்சிருங்க. இதனால வாய் துர்நாற்றம், ஈறுகள் தொற்று ஏற்படுவது மற்றும் பற்கள் சிதைவு ஏற்படுவது, பற் சொத்தை ஏற்படுவது, இது மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் தடுத்துக்கலாம். வாய் வந்து புத்துணர்ச்சியோட உங்களுக்கு வந்து சுத்தமாக இருக்குங்க. ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக உங்களுடைய வாய் இருக்கும். கிருமி தொற்று எதுவும் இருக்காது. ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவது, அதன் மூலமாக இரத்த கசிவு ஏற்பட்டு பற்கள் வலுவிழந்து போகிறது போன்ற பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உமிழ் நீரினுடைய தரமும் உங்களுக்கு வந்து மேம்படும். நீங்கள் வெற்றிலை வந்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. இப்போ உணவிற்கு பிறகு வெற்றிலை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய செரிமானத்தை வந்து ரொம்ப ரொம்ப மேம்படுத்துங்க. வெற்றிலையை வந்து உணவிற்கு பிறகு நீங்கள் சாப்பிடும்போது அது உமிழ்நீர் சுரப்பு உங்களுக்கு மேம்படுத்துது. இது வந்து உணவு நொதிகளை உடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. செரிமானத்தை வந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையாக்குது. செரிமான மண்டலத்தினுடைய அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு வெற்றிலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ வெற்றிலையில வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம், அமிலம் மற்றும் அஜீரணத்தை தடுக்கக்கூடிய கார்மினேட்டிவ் பண்புகள் இருக்கு. ஸோ இதை நீங்கள் மென்று சாப்பிடுவதன் மூலமாக இந்த சாற்றை நீங்கள் விழுங்கும் போது அது செரிமானத்தை சீர்படுத்தி ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்தும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கான ஒரு எனர்ஜியாக வந்து அந்த வெற்றிலை வந்து ஒரு உணவு செரிமான ஊக்கியாக செயல்படும். இப்போ உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். எந்த வித செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு வெற்றிலை உங்களுக்கு வந்து பங்கு கொடுக்கும். இப்போ உணவிற்கு பிறகு நீங்கள் வெற்றிலை சாப்பிட்டீங்கன்னா வளர்ச்சிதை மாற்றத்தை நீங்கள் வந்து மேம்படுத்திக் கொள்ளலாம். தேவையில்லாத உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கழிவுகளை வெளியேற்றி கொண்டு கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போ வெற்றிலையில வந்து வளர்ச்சிதை மாற்ற செயல் மாற்றம் மேம்படுத்தக்கூடிய பண்புகள் இருக்கு. வெற்றிலையினால வளர்ச்சிதை மாற்றம் சிறந்த கலோரி பயன்பாட்டிற்கு அது உதவிகரமாக இருக்கு. மேலும் வளர்ச்சிதை மாற்றம் சீராக இருந்துச்சு அப்படின்னா எடை மேலாண்மையை உங்களால் நிர்வகிக்க முடியும். அதிகப்படியான வெயிட் எல்லாம் நீங்கள் குறைச்சி கொண்டு அதிகப்படியான வெயிட் எதுவும் இல்லாமல் கட்டுக்கோப்பான ஒரு உடலமைப்பை பெறலாம். ஸ்லிம்மாக உங்களுடைய உடம்பை மாற்றிக்கலாம். மேலும் உணவிற்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஆற்றலுடைய அளவை ஆதரிக்கிறதுக்கு வெற்றிலை வந்து ஹெல்ப் பண்ணுது.
குறிப்பாக அந்த கவனமாக அந்த விருந்துக்கு அப்புறம் நீங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்தீங்க அப்படின்னா கலோரிகளை வந்து எரித்துக் கொள்ளலாம். இதனால் எடை உங்களுக்கு அதிகரிப்பு இருக்காதுங்க. அதிகப்படியான உடல் எடையெல்லாம் வந்து வைத்துக் கொள்ளாமல் அந்த தொப்பை போன்ற அமைப்பு தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து ஆற்றலாக மாற்றி எரித்துக் கொள்ளலாம். கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை, ஸ்லிம்மான ஒரு கச்சிதமான ஒரு உடல் அமைப்பை வெற்றிலை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். இப்போ உணவிற்கு அப்புறம் நீங்கள் வெற்றிலைகளை வந்து எடுத்துக்கொள்வது நெஞ்செரிச்சலை வந்து உங்களுக்கு வந்து குறைக்கும். அந்த அசிடிட்டியை வந்து நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். வெற்றிலை வந்து காரத்தன்மை கொண்டது. ஸோ இது வந்து வயிற்று அமிலத்தை வந்து நடுநிலை ஆக்கிடும். அதனால் அந்த ஆசிட் ரீஃப்ளெக்ஷன் ஆகிறது, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனை எல்லாத்தையும் நீங்கள் வந்து தடுத்துக் கொள்ளலாம். வெற்றிலையினுடைய பண்புகள் வயிற்றினுடைய புறணியில் சளி உள்ளடக்கத்தை வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இரைப்பை அமிலத்தினுடைய அளவை வந்து தடுக்கும். வெற்றிலை வந்து நீங்கள் மென்று சாப்பிடுவது வயிற்று தசைகளை தளர்த்தி வாயு உருவாவதை குறைப்பதன் மூலமாக வயிற்றில் வந்து வீக்கம் ஏற்படுவது, அஜீரணத்தை வந்து நீக்கிறதுக்கும், அதாவது வயிற்றில் வீக்கம் ஏற்படுவதை சரி பண்ணிட்டு அஜீரணத்தை உங்களுக்கு வந்து நீக்கும். அதை போல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய யூஜனால் மற்றும் கார்வாக்ரோல் போன்ற சேர்மங்கள் வந்து வயிற்று தசைகளை தளர்த்தும், வாயு உருவாவதை உங்களுக்கு தடுக்கும், சீரான செரிமானத்தை ஆதரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். வயிற்றில் வாயு உருவாவதை இதன் மூலமாக நீங்கள் தடுத்துக் கொள்ளலாம். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த உணவுகள் வந்து தொண்டை குழாயில் சிக்கிக் கொள்ளும்போது நெஞ்செரிச்சல் ஏற்படுவது, வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உபசம் என எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வெற்றிலை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலையை சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உணவிற்கு பிறகு வெற்றிலையை நீங்கள் மெல்லி சாப்பிடும்போது அது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். காரணம் என்னன்னா வெற்றிலைகள் இருக்கக்கூடிய பாலிஃபினால்கள் இன்சுலின் செயல்பாட்டை உங்களுக்கு மேம்படுத்துதுங்க. இது கார்போஹைட்ரேட்டுகளினுடைய முறிவு தாமதப்படுத்துது. இதனால் ரத்த சர்க்கரை உங்களுக்கு வந்து அதிகரிக்கிறது தடுக்கப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகள் கவனமாக விருந்துக்கு அப்புறம் வந்து வெற்றிலையை வந்து மெல்வது உடல் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ பிளட்ல சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் வெற்றிலை எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பிடத்தக்க இந்த அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை பெற்று உடலை வந்து நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளணும், நோய்கள் அட்டாக் ஆகாமல் இருக்கணும்னா வெற்றிலை எடுத்துக்கொண்டு நலமாக இருங்கள். அந்த வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.